ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சதே ரொம்ப லேட்டு. ஸோ அதனால் சீக்கிரமாக குயிக்காக ஒரு சட்னி வைக்கலான்னு சொல்லி யோசிச்சு தான் இந்த பருப்பு சட்னி எடுத்தேன். பருப்பு சட்னி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பு, வெங்காயம், பூண்டு, தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பருப்பு சட்னி சாப்பிட போகிறோம் இல்லைங்களா, சில பேர்த்துக்கு வந்து அது ஜீரணமாகும், ஆகாது. அதுக்காக எதுக்கும் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பூண்டு இஞ்சியும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். பொதுவாகவே இஞ்சி வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டா ஹெல்த்துக்கு நல்லது, அந்த மாதிரி தான். ஸோ அதனால் இஞ்சி எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வடை சட்டி எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பு ஆன் பண்ணியிருக்கோமா இல்லையான்னு சொல்லி பாருங்க. ஏன்னா சம்டைம்ஸ் நான் ஆன் பண்ணியிருக்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, பருப்பு வந்து இப்போ நாங்கள் 2 பேர் மட்டும்தான் இருக்கிறோம். அதனால சரி அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சோண்டு பருப்பு இது பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு சட்னி அப்படின்னா பருப்பு அதிகமாக வந்து தக்காளி, வெங்காயம் கொஞ்சம் அது மாதிரி தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கணும். அந்த மாதிரி போட்டு தான் நம்ம பண்ணணும். இப்போ நாங்கள் 2 பேர் மட்டும் இருக்கிறனால ஒரு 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 குட்டியாக ஒரு கைப்பிடி அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளரில் ஒரு 1/2 டம்ளர் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஸோ எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம பருப்பை ஆட் பண்ணி அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ என்ன மாதிரி யாராவது வந்து இப்போ தான் நீங்கள் குக் பண்ண பழகுறீங்க அந்த மாதிரி இருப்பீங்களா, அவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் இப்போ தனியாக ஒரு ஃபேமிலி அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா குக் பண்ணவே பழகிட்டு இருக்கேன். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருந்தாலும் அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு வணக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து அது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நம்ம நல்லா வணக்காம விட்டுட்டோம்னா லைட்டாக பச்சை வாடை அடிக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால கொஞ்சம் எல்லாமே நல்லா வணக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி அப்படிங்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எது வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாரி, நான் வந்து ஒரு பெரிய செஃப் கிடையாது. அந்த அளவுக்கு நிறைய குக் பண்ணி பழகுனதில்லை. ஸோ அதனால தான் வந்து நான் அந்த மாதிரி சொல்கிறேன், மன்னிச்சிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் தான் இருந்துச்சு. சரி ஓகே எல்லாத்தையும் போடுவோம், அதனால் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே போட்டு வணக்கிட்டு இருந்தேன். பட் எல்லா வெங்காயத்துக்குமே வந்து தனித்தனி டேஸ்ட் இருக்குது. பெரிய வெங்காயத்துக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குது, சின்ன வெங்காயத்துக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வெங்காயத்தோட ஷேப் வந்து எந்த மாதிரிலாம் கட் பண்ணுறோமோ அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு ஷேப் கொடுக்கும். நீள நீளமாக கட் பண்ணால் அது ஒரு ஷேப் கொடுக்கும், குட்டி குட்டியாக கட் பண்ணோம்னா அது ஒரு சாரி ஷேப்புன்னு சொல்லிட்டு டேஸ்ட் கொடுக்கும். ஒரு ஒரு ஷேப்புக்கு எடுத்த மாதிரி ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் எல்லாமே வந்து எடுக்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாலும் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ ஸ்டாப் ஆகும், ஓகேங்களா? அது வந்து நான் அப்படியே வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு நம்ம எப்பயுமே ஆட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வணங்குறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும்.
அதனால தான் வந்து நம்ம வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா ஒரு ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வணக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா, எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்திக்கிறது தான் வந்து கொஞ்சம் ஹெல்த்துக்கு நல்லது. நான் வந்து இது கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக சேர்த்து இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ தக்காளியும் பார்த்தீங்கன்னா, ஃபுல் ஃபுல் தக்காளியை முழுசு முழுசாக போட்டால் அது நல்லா வணக்கி அப்புறம் டேஸ்ட் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணியுமே பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு 3 தக்காளி எடுத்து அதை வந்து 2 ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா வணக்கிறேன். நல்லா வணக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி எப்பயாவது நீங்கள் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டிங்க, நீங்கள் சீக்கிரமாக பண்ணணும், கொஞ்சம் டயர்டாக இருக்குது, மத்தியானத்துக்கும் சேர்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சட்னி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து எங்கிட்ட வந்து நிறைய பொருட்கள் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எங்கள் டைமும் இல்லை. அதனால் வந்து என்ன சிம்பிளாக வச்சு என்ன ஒரு சட்னி பண்ண முடியுமோ அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். நல்லா தக்காளி வந்து நம்ம வயசானதுக்கப்புறம் நம்ம ஸ்கின்னு ஒரு மாதிரி உறைஞ்சு எப்படி சொல்கிறது, ஸ்கின்னெல்லாம் நல்லா சுருங்கி போய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தக்காளி ஆகணும். அந்த அளவுக்கு நல்லாவே நல்லா வணக்கணும். கொஞ்சமாக நான் புளி ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளி வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இருக்கும். நாங்களும் இப்போ ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜ் இல்லாமல் தான் இருக்கோம். இப்போ தான் ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கோம். அது வந்து நிறைய பொருட்களை வீணாகலை, அதுக்காக தான். ஸோ அந்த மாதிரி வந்து புளி போட்டு வச்சோம்னா கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்களேன், தக்காளி வந்து எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஃப்ரை ஆகி வந்திருக்குன்னு பாருங்களேன். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து நல்லா வணக்கி விடணும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்து நம்ம ஹஸ்பண்டுக்கு ஒரு தோசை சுடுவோமா? இந்த மாதிரி ரவுண்டு ஒரு தோசை வர்றதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தாங்க தெரியும். சின்ன வயசுல தோசையே சுட தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அந்த ரவுண்டு வர வைக்கிறதுக்கு. ஒரு கரண்டி எடுத்து நல்லா ரவுண்ட் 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 ரவுண்டு பண்ணிட்டு இருப்பேன். செம காமெடியாக இருக்கும். எப்பயுமே கொஞ்சம் கல் நல்லா சூடாயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு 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 பர்ஃபெக்டான ஒரு ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அந்த ஃப்ளேம்லேயே வச்சு தோசை சுடுங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணி, கொஞ்சம் கம்மி பண்ணி அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தோசை அடி பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நிலையான ஒரு ஃப்ளேம் வச்சு தோசை சுடுங்க. பார்த்தீங்கன்னா, தோசை திருப்பி போடுறதுக்கு முன்னாடி எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடணும். எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசையை திருப்பி போட்டுக்கணும். இது வந்து புதுசாக தோசை சுடுறவங்களுக்குலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சுட்டு எடுத்து நம்ம ஹஸ்பண்டுக்கு வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம சட்னிக்கெல்லாம் தயார் பண்ணோம்ல, அது கொண்டு வச்சு கொஞ்ச நேரம் சூடாக இருக்கும். அது கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் மிளகாய் ஆட் பண்ணாம விட்டுட்டேன். இப்போ மிளகாய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அது மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நீங்கள் வந்து அப்பப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு, காரமும் வந்து ரொம்ப முக்கியங்க, எந்த ஒரு டிஷ்ஷு பண்ணுறதா இருந்தாலுமே. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், சிம்பிளான ஒரு சட்னி ரெடி பண்ணியாச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நான் சட்னி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணியிருப்பார் போல். Okay, bye bye.